தயவு செய்து இது சுமந்திரன் அவர்களுக்கு ஒரு எதிரான ஒரு கருத்து பதிவுன்னு சொல்லி தயவு செய்து நினைத்து விட வேண்டாம். எங்க அப்ப நீங்கள் பதினைந்து ஆண்டு இந்த கேள்வியை கேட்கிறவர்களே நீங்கள் அரசியல் சார்ந்துதான் வேலை செய்கிறீர்கள். அரசியல் இந்த இந்த எங்களுடைய இந்த தமிழ் கட்டமைப்புகள் ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்து இருக்கிறது ஒரு பெரிய விடயம். இந்த கட்டமைப்புகள் ஒன்று சேர்ந்தால் இது யாருக்கு பாதிப்புன்னு சொன்னால் இது. வணக்கம் அன்பான உறவுகளே, தமிழ் பொது வேட்பாளர் தேவையா? ஏன் தேவை? நிச்சயமாக தமிழ் பொது பொது வேட்பாளர் தேவை. இன்றைய எங்களுடைய அரசியல் தேவை, அரசியல் மாற்றத்துக்கு ஒரு தமிழ் பொது வேட்பாளர் தேவை. எங்களுடைய அரசியல் தலைமைகளுக்கு சிறு அச்சத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு பொது வேட்பாளர் தேவை. எங்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு தேவை என்பதை அடையாளப்படுத்துவதற்காக நிச்சயமாக ஒரு பொது வேட்பாளர் தேவை. அந்த சூழல் இன்று எங்களுக்கு அது ஒரு சரியான ஒரு சூழ்நிலையாக அமைந்திருக்கிறது நண்பர்கள். எங்களுக்கு அரசியல் தீர்வு தேவை என்பதை அடையாளப்படுத்துவதற்கு ஒரு பொது வேட்பாளர் எங்களுக்கு தேவை. சரி, இது சார்ந்து நாங்கள் பேசுவதற்கு முன் கடந்த ஜனாதிபதி தேர்தல் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு நடந்த கடந்த ஜனாதிபதி தேர்தலை பற்றி ஒரு சுருக்கமாக ஒரு பதிவை நாங்கள் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்சே அவர்கள் அறுபது லட்சத்தி பதினையாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு வாக்குகளை பெற்றிருந்தார். சரத் பொன்சேகா அவர்கள் நாற்பத்தொரு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி அஞ்சு வாக்குகளை பெற்றிருந்தார். வாக்களித்த மக்களின் மொத்த தொகை ஒரு கோடியே மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி மூவாயிரத்தி அறுநூற்றி பதிமூன்று பேர் வாக்களித்திருக்கிறார். வாக்களிக்கிற தகுதி உள்ள மக்கள்ல இருந்து எழுபத்தி நாலு சதவீதமான பேர் தான் இதுக்கு வாக்களிச்சிருக்கிறார் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தேர்தலுக்கு. இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு தேர்தலை பார்த்தோம்னு சொன்னா மைத்திரி சிறிபாலா சிறிபாலா அவர்கள் பெற்ற மொத்த வாக்கு அறுபத்தி ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு வாக்குகள். மஹிந்த ராஜபக்சே அவர்கள் பெற்ற வாக்கு ஐம்பத்தி ஏழு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி தொண்ணூறு வாக்குகள் மஹிந்த ராஜபக்சே அவர்கள் பெற்றிருந்தார். இது இந்த ப ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டும் மைத்திரி சிறிபாலாவுக்கு சிறுபான்மையினர் தமிழர்கள் முற்றாக இவருக்கு ஆதரவை முழுமையாக இவருக்கு ஆதரவை கொடுத்திருந்தார்கள். இதுல இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு வாக்களித்த மொத்த மக்க மக்கள் வந்து ஒரு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழு பேர் வாக்களிச்சிருக்கிறார். வாக்களிக்கக்கூடிய தகுதி உள்ள மக்கள்ல இருந்து எண்பத்தொரு சதவீதமான பேர் தான் இதுக்கு வாக்களிச்சிருக்கணும், இந்த தேர்தலுக்கு வாக்களிச்சிருக்கணும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் பார்த்தோம்னு சொன்னா கோத்தபாய ராஜபக்ச அவர்களுக்கு அறுபத்தி ஒன்பது லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தஞ்சு வாக்குகள் அவருக்கு கிடைச்சிருக்கு. சஜித் பிரேமதாச அவர்களுக்கு ஐம்பத்தஞ்சு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் கிடைச்சிருக்கு. இதுலேயும் வாக்களிக்கக்கூடிய வாக்களித்த மக்கள் வந்து ஒரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேர் வாக்களிச்சிருக்கிறார். இது வாக்களிக்கக்கூடிய உரிமை கிடைச்ச மக்கள்ல இருந்து எண்பத்தி மூணு சதவீதமான பேர் தான் வாக்களிச்சிருக்கிறார். இந்த தேர்தலுக்கும் அவ்வளவு பேர் தான் வாக்களிச்சிருக்கிறார். சரி, இப்ப இந்த இது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடக்கூடிய முதலாவது இரண்டாவது நிலையில இருக்கக்கூடியவர்கள், மூன்றாவது நிலையில இருக்கக்கூடியவர்களை பார்த்தோம்னு சொன்னால், அவர்கள் எடுத்த வாக்கு வீதங்களை பார்த்தோம்னு சொன்னால் இருபதாயிரம் முப்பதாயிரம் வாக்குகளை வாக்குகள் தான் எடுத்திருக்கிறார். அதுலேயும் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டியிட்ட அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு வந்து நாலு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்ப அஞ்சூற்றி ஐம்பத்தி மூன்று வாக்குகள் தான் கிடைச்சிருக்கு. அனுரா திசாநாயக்கா அவர்களுக்கு கிடைத்த வாக்கு வந்து அதிகமாக மூன்றா மூன்றாம் நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கிற ஒருவருக்கு கிடைச்ச அதிகமான வாக்கு என்று சொன்னால் அது இவருக்கு தான் கிடைச்சிருக்கு. நாலு லட்சத்தி பதினெட்டு பதினெட்டாயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி மூணு வாக்குகள் கிடைச்சிருக்கு கிடைத்து கிடைத்திருக்கு இவருக்கு. மற்றும்படி மூன்றாம் நிலையில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அதுக்கு முன் முதல்ல கிடைச்ச வாக்கெல்லாம் இருபது இருபதாயிரம் முப்பதாயிரத்துக்குள்ள வாக்குகள்லாம் கிடைச்சிருக்கு. அப்ப இலங்கையில வந்து இன்றைக்கு சராசரி வாக்கு அளிக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட அதிகமாக வாக்களித்தவர்கள் நாங்கள் பார்த்து நாங்கள் அதிகமாக வாக்களித்த மக்கள் மக்களோட ஆண்டு வந்து இலங்கை வரலாற்றிலேயே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தான் ஒரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்ப ஒரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேர் வாக்களிச்சிருக்கிறோம் இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தல். அந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும், அந்த குண்டுவெடிப்பு நடந்த சம்பவம். அந்த சம்பவத்தின் அடிப்படையில அதிகமான மக்கள் சிங்கள மக்களும் வாக்களிக்கிறாங்க. இல்லை என்று இல்லை என்று சொன்னா இலங்கையில வாக்களிக்கக்கூடிய மக்களோட தொகை ஒரு கோடியே இருபது லட்சம், ஒரு கோடியே அஞ்சு லட்சம், ஒரு கோடியே பத்து லட்சத்துக்கு உள்ளதான் இந்த வாக்களிக்கக்கூடிய மக்களோட தொகை இருக்குது. வாக்கு வீத மக்கள் இருந்தாலும் வாக்களிக்கக்கூடிய மக்கள் ஒரு கோடியே இருபது லட்சத்துக்கு உட்பட்ட மக்கள் தான் வாக்களிக்க வாக்கு தங்களுடைய வாக்கை தாங்கள் விரும்பக்கூடிய ஒருவருக்கு வாக்களிக்கின்றார்கள். இந்த அடிப்படையில பார்த்தோம்னு சொன்னா தமிழர்களுடைய வாக்கை பெறக்கூடியவர்கள் கணிசமான வாக்கை பெற்றிருக்கிறதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதா இருக்குது. அதுவும் இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பெரும் வெற்றியும் பெறக்கூடிய அளவுக்கு இந்த சிறுபான்மையினருடைய வாக்கு இருந்திருக்கின்றதை நாங்கள் இது இதுல இருந்து அறிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்குது. அப்ப இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த இந்த சூழ்நிலை வந்து எங்களுக்கு எப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்திருக்குன்னு சொன்னா எங்களுடைய வாக்கு மிக முக்கியமான ஒரு கட்டத்துல இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இலங்கையை பொறுத்த ஜனாதிபதி தேர்தலை பொறுத்த மட்டும் இருக்குது. நாங்கள் புறக்கணிப்பு என்ற ஒரு விடயத்தை செய்வோமாக இருந்தால் இது யாருக்கு சாதகமாகும் என்றதை பார்ப்போம். நிச்சயமாக இது வந்து இந்த ஜனாதிபதி தேர்தலில் முக்கியமா நிக்க போற ஒரு ஆளுக்கு வந்து அது ஒரு சாதகமாக அமையக்கூடிய இருக்கும். அதை முக்கியமா நிக்க போற நிக்க போறவர் யாருடைய ஆதரவில் நிக்கிறவருக்கு இது சாதகமா அமையும்ன்றதை நாங்கள் ஒருக்கா பார்ப்போம். இலங்கை பொதுஜன பொதுஜன முன்னணி S L S L P P Mahinda Rajapaksa அவர்களுடைய ஆதரவில் இருக்கக்கூடிய ஆதரவில் நிற்கக்கூடிய ஜனாதிபதிக்கு நிச்சயமாக நாங்கள் புறக்கணிப்பு செய்தால் அவருக்கு அந்த ஆதரவு கிடைக்கும். இது எப்படின்னு சொன்னா இந்த மூன்று தேர்தலையும் மூன்று நடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு நடந்த தேர்தலில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு அவர்களுடைய கட்சி சார்ந்த அவர்களுடைய நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு லட்சம் வாக்குகளுக்கு மேலாகத்தான் அவர்களுக்கு அந்த வாக்கு வங்கி இருக்குது.
இன்று வரைக்கும் இருக்குது. ஆனா இன்றைய சூழ்நிலையில பார்த்தோம்னு சொன்னா இன்றைக்கு நாடாளுமன்றத்துல கூட நூற்றி நாற்பத்தஞ்சு இடங்களை வச்சிருக்கணும் அவர். அதுவும் இல்லாம உள்ளூராட்சி மன்ற உள்ளூராட்சி மன்றங்கள் கூட இருநூற்றி முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்கள் அவர்கள் வச்சிருக்கிறார்கள். அப்ப அவர்களுடைய ஆதரவாளர்கள் மூலம் நிச்சயமாக அவர்கள் அவர்களுக்கான ஒரு வாக்கு நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா இப்ப ஆனா இப்ப பலராலும் சொல்லப்படக்கூடிய ஒருவராக இருக்கக்கூடியவர் அனுரகுமார திசாநாயக்கா. இவருக்கு அதிகமான வாக்குகள் கிடைக்கும் என்ற ஒரு கணிப்பு ஒன்று பலர் கணிக்கணும். ஆனா இவருக்கு கிடைக்க போற வாக்கு யார்கிட்ட இருந்து கிடைக்க போற வாக்கா இருக்கும்? மஹிந்த ராஜபட்ச அவர்களுடைய வாக்குல இருந்து தான் இவருக்கு போகக்கூடிய வாக்குகள் வரக்கூடியதா இருக்கும். மற்ற இடங்கள்ல இருந்து சிறிதான ஒரு வாக்கு வாக்கு போகக்கூடியதா இருக்கும். ஆனா நாங்கள் புறக்கணிப்பு என்ற ஒன்றை ஒன்றை செய்தோம் என்று சொன்னா நிச்சயமா மஹிந்த ராஜபட்ச அவர்களுடைய ஆதரவில் நிற்கக்கூடிய ஒரு ஜனாதிபதிக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இல்லை என்றால் இல்லை, நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அனுர குரும குமர திசாநாயக்கா அவர்கள் வெற்றி பெறுவார் என்று சொல்லி பலர் இன்று இன்றைக்கு எங்களுடைய தமிழர்கள் கூட கனடா பல தேசங்கள்ல இருந்து இவருக்காக வேலை செய்ய வேலை செய்வதை அவதானிக்கக்கூடியதா இருக்குது. நாங்கள் ஒரு சின்ன சின்ன ஒரு சிந்தனையில சிந்தி பார்த்து சிந்திச்சு பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இவர் எடுத்த வாக்கு நாலு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி அஞ்சூத்தி முப்பத்தி மூணு வாக்கு. ஆனால் இந்த இந்த ஆண்டு தேர்தலில் வந்து ஒரு இரு இருபத்தஞ்சு லட்சத்துக்கிட்ட போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமே தவிர ஐம்பதை தாண்டி இவரால் வெல்ல முடியும் என்றது சாத்தியமற்ற. இவருக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்ச வாக்குகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்ப ஒருவர் ஜனாதிபதியா வர்றண்டா உங்களுக்கு தெரியும், மொத்த வாக்குகள்ல இருந்து ஐம்பது ஐம்பது வீதத்துக்கு மேல எடுக்கிற ஒருவர் தான் ஜனாதிபதியா வர இயலும். இதுல நாங்கள் புறக்கணிப்பு ஒன்றை செய்தோம் என்று சொன்னா ஆஹ் எதிர்த்தரப்புல இருக்கிறவருக்கு வந்து மிகவும் ஒரு லாபகரமா போய்விடும். அந்த மொத்த வாக்குல இருந்து ஆனா கணக்கு பார்க்க கணக்கு பார்க்கிறோம் ஐம்பதுக்கு மேல எடுத்த தானே ஒரு ஆள் ஜனாதிபதியா வரலாம். அப்ப நாங்க புறக்கணிப்பு செய்தோம்னு சொன்னால் அதை அவர் அவர்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கும். அப்ப இந்த இந்த சூழ்நிலையில நிச்சயமா தமிழர்களுடைய வாக்கு வந்து மிகவும் ஒரு முக்கியமா இருக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழலா இருக்கு. நாங்கள் ஒருவருக்கு ஆதரவை கொடுத்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அவருக்கு ஒரு முன்னிலையில வரக்கூடிய வா வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த இந்த கட்டத்தை இந்த இப்ப ஒரு கோடியே இருபது ஒரு கோடியே பத்து என்ற கணக்குல வச்சு பிரிச்சு பார்த்தோம் என்றாலே சொன்னாலே ஒருவராலும் வரக்கூடிய அளவுக்கு வாக்கு அவர்களுக்கு கிடைக்காது கிடைக்காது. எங்களுடைய ஒரு வாக்கு ஆதரவு, சிறுபான்மையினருடைய ஆதரவு ஒன்று கிடைக்குமாக இருந்தால், தமிழர்களுடைய ஆதரவு அவர்களுக்கு கிடைக்குமாக இருந்தால் நிச்சயமாக அவரால் அவர்களால் வெல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமாக அவர்களுக்கு கிடைக்கும். சரி, எங்களுடைய வாக்கை நாங்கள் ஒருவருக்கு கொடுப்பதென்றால் திரு சுமந்திரன் அவர்கள் இவ்வாறு ஒரு விடயத்தை கூறியிருக்கிறார். அதை ஒருக்கா பார்ப்போம்.
என்னுடைய சொந்த கருத்து, இந்த தடவை மூவரையும் தெளிவாக சிங்கள மக்களுக்கு சொல்லப்பட வேண்டும். இதைத்தான் நாங்கள் தமிழ் மக்கள் விடயத்திலே செய்ய போகிறோம் என்பதை சிங்கள மக்களுக்கு நீங்கள் தெளிவாக சொல்ல வேண்டும் என்பதை நாங்கள் ஒரு நிபந்தனையாக கூட வைக்கலாம். ஏனென்றால் எங்களுடைய வாக்கு ஒன்றாக இருக்குமாக இருந்தால்.
சரி, இதிலே திரு சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டார், சிங்கள மக்களுக்கு இதைத்தான் சொல்ல வேண்டும் என்று சொல்லி. இப்ப எங்களுடைய கேள்வி இருக்கிறது எங்களிடத்தில், எதை சொல்லுவது? சிங்கள மக்கள் எதை சொல்லுவது? நாங்கள் எதை கேட்கின்றோம்? எதை சொல்லுவது? எதை நாங்கள் கேட்கின்றோம்? இது இந்த கூட்டம் நடந்தது வந்து இந்த மாதம் ஆறாம் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த கூட்டம் நடந்தது. இது பதினோராம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு காலைக்கதிரில் வந்த ஒரு செய்தி. வடக்கு கிழக்கு இணைந்த அலகில் அர்த்தமுள்ளதான அதிகார பகிர்வு, தமிழர்களின் எதிர்பார்ப்பு இதுவே என்று சஜித்திடம் தமிழ் அரசு அரசு கட்சி வலியுறுத்து. சரி, சஜித்திடம் வந்து தமிழரசு கட்சி மாவையா திரு சுமந்திரன் அவர்கள் இந்த கருத்தை முன் வச்சுக்கிறார்கள். அர்த்தமுள்ள அர்த்தமுள்ள அதிகார பகிர்வு, என்ன அர்த்தமுள்ள அதிகார பகிர்வு? இதை நாங்கள் இவ்வளவு காலமாக நாங்கள் சொல்லுகிறோம். எங்களிடத்தில் இப்ப ஒரு திரு சுமந்திரன் அவர்கள் கூறியது போல் சிங்கள மக்களுக்கு அரசியல் தலைவர்கள் சொல்ல வேண்டும், தமிழர்களுக்கு இதுதான் தீர்வன். என்ன தீர்வு எங்களிடத்தில்? என்ன தீர்வு? தீர்வை நாங்கள் கொடுக்கிறோம். ஏன் அர்த்தமுள்ள என்ற வசனத்தை ஏன் இதில் பாவிக்கப்பட வேண்டும்? எங்களுடைய தீர்வு இதுதான் என்று சொல்ல முடியாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? ஒரு சமர்ச்சி சமஷ்டி என்று சொல்லுது. இது இந்த நிலை எங்களை மிகவும் பின்தங்க பின்தங்க வைக்கும். இதனால் ஒரு பொது இது இந்த இந்த பதிவை நான் இது திரு சுமந்திரன் அவர்கள் பேசியதை வைத்து போடுவதால் தயவு செய்து இது சுமந்திரன் அவர்களுக்கு ஒரு எதிரான ஒரு கருத்து பதிவுன்னு சொல்லி தயவு செய்து நிறுத்தி விட வேண்டாம். எங்களுடைய அரசியல் நிலை, எங்களுடைய மொத்தமாக இருக்கக்கூடிய அரசியல் நிலை, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு இருக்கக்கூடிய அரசியல் நிலையில் எங்களுக்கான தீர்வு என்னன்னு சொல்லி இன்று வரை ஒரு வரைவு எங்களிடத்தில் இல்லை. சமஷ்டி அடிப்படை சமஷ்டி அடிப்படையில் என்று பேசக்கூடிய ஒரு வார்த்தையை தான் பயன்படுத்துகிறோமே தவிர ஒரு சரியான ஒரு தீர்வான ஒரு வரைவு எங்களிடத்தில் இல்லை. இன்று ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் என்ற பேச்சை எடுத்தவுடன் இருக்கக்கூடிய பல புத்திஜீவிகள், பல அரசியல் சார்ந்து வேலை செய்யக்கூடியவர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது, என்ன கொள்கையின் அடிப்படையில் நிற்கப் போகின்றீர்கள்? என்ன கொள்கையை முன்வைக்கப் போகின்றீர்கள்? அப்ப பதினைஞ்சு ஆண்டுகளாக நீங்கள் என்ன கொள்கையை வைத்திருக்கின்றீர்கள்? அப்ப நீங்கள் பதினைந்து ஆண்டு இந்த கேள்வியை கேட்கிறவர்களே நீங்கள் அரசியல் சார்ந்துதான் வேலை செய்கிறீர்கள், அரசியல் தலைவர்களுக்கு வேலை செய்கிறீர்கள், அரசியல் நாளாந்தம் அரசியலை வாசிக்கின்றீர்கள், அரசியல் தலைவர்களுக்கு ஒரு துணையாக நின்று வேலை செய்யக்கூடிய நீங்கள் நீங்களே இந்த கேள்வியை கேட்பது எவ்வளவு ஒரு கேவலமான வேதனையான ஒரு விடயமாக இருக்கிறது. நீங்கள் பதினைந்து ஆண்டுகளில் ஒரு கொள்கையை வைத்திருந்தால் அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் இன்று அந்த பொது வேட்பாளர் நிற்பார்.
ஆனால் நீங்கள் அதை செய்யவில்லை தானே. அப்ப நாங்கள் அதை செய்யலை. அப்ப இனியாவது இந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு ஒரு விடயத்தை களமிறக்கினார், இது வந்து இந்த பொது வேட்பாளர் என்ற என்ற ஒரு விடயத்தில் நாங்கள் ஒரு ஜனாதிபதி ஆகிவிட முடியும் என்ற ஒரு நிலை அல்ல. இந்த இந்த எங்களுடைய இந்த தமிழ் கட்டமைப்புகள் ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்திருக்கிறது ஒரு பெரிய விடயம். இந்த கட்டமைப்புகள் ஒன்று சேர்ந்தால் இது யாருக்கு பாதிப்புன்னு சொன்னால், இது இலங்கை அரசுக்கு பாதிப்போ, அரசு ஜனாதிபதி தேர்தல் நிக்க போறவருக்கு பாதிப்புன்றதை விட எங்களுடைய அரசியல் தலைவர்களுக்கு தான் இது பாதிப்பு அதிகம். ஆனால் இதை வந்து எங்களுடைய அரசியல் தலைவர்கள் விடமாட்டார்கள், செய்வதற்கு விடமாட்டார்கள். மறைமுகமாக இதுக்கு பல இடையூறுகளை கொடுத்து இது இல்லாமாக்குவார்கள். ஏன் இல்லாமாக்குவார்கள் என்று சொன்னால், ஒரு பொது அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு விடயத்தை இதை செய்து விட்டார்கள் என்று சொன்னால், ஒரு இதை நடத்தி காட்டிவிட்டார், ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி அதை நடத்தி காட்டி விட்டார்கள் என்று சொன்னால், ஜனாதிபதியாக தேவையில்லை, கணிசமான வாக்குகளை பெற்று விட்டார்கள் என்று சொன்னால், அடுத்த வரும்போது நாடாளுமன்ற தேர்தலில் இவர்களின் நிலை ஆட்டங்காணும். இந்த அமைப்புகள் ஒன்று சேர்ந்தால் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் நிற்க போறவர்களின் நிலை ஆட்டங்காணும். இந்த பொது அமைப்புகள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை இவர்கள் சரியாம, மக்கள் பொது அமைப்புகள் என்றது இந்த மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையை சரியாமல் வைக்காமல் போனால் நிச்சயமாக புது இளைஞர்களை இந்த பொது அமைப்புகள் நாடாளுமன்ற தேர்தலில் நிறுத்தும், புது அரசியலை உருவாக்கும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு இந்த கூட்டமைப்பு எப்படி உடைஞ்சி இன்றைக்கு தமிழரசு கட்சியும் எப்படி உடைஞ்சி இந்த நிலை தமிழர்களின் நிலை ஒரு கேள்விக்குறியாகி தமிழர்களுக்கான தீர்வு அபி அபிவிருத்தி தான் என்ற கட்டத்தில் நிற்கக்கூடிய இந்த நிலை இந்த பொது அமைப்புகளால் மாற்றி அமைக்கப்படும். எங்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு என்ற இளைய சமூகங்கள் அரசியலுக்குள் வரும், இளைய சமுதாயங்கள் அரசியலுக்கு வரும். இதை பெருமளவான இன்றைய எங்கள் அரசியல் தலைவர்கள் விரும்ப மாட்டார்கள், இதை இதை ஆதரிக்க மாட்டார்கள், இதை மறைமுகமாக எதிர்க்க பார்ப்பார்கள். ஏனென்றால் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரும் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும் என்ற காரணத்தால் இதை நிச்சயமாக ஆதரிக்க மாட்டார்கள். அப்ப இதை நாங்கள் ஆதரித்தோம் என்று சொன்னால், இதை நாங்கள் செயல்படுத்தி காட்டினோம் என்று சொன்னால், எங்களுடைய மக்கள் இதை செயல்படுத்துவார்களாக இருந்தால் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்துவார்கள், அதை செய்து காட்டுவார்கள். அதற்காக நிச்சயமாக நாங்கள் இந்த தேர்தலில் எங்களுடைய இந்த பொது வேட்பாளருக்கு நாங்கள் எங்களால் முடிந்த ஒரு ஆதரவை கொடுக்க வேண்டும். கொடுத்து இதை நாங்கள் ஒரு நிலைநிறுத்த வேண்டும். அடுத்த இளைஞர்கள் இதுக்கு இதுக்குள் வந்து சரியான வழியில் எங்களுக்கான ஒரு ஒரு அரசியல் தீர்வை நோக்கிய பயணத்தை முன்னெடுக்க அவர்களுக்கான ஒரு வழிவகுத்து கொடுக்க வேண்டும். அகிம்சை முறையில் அரசியல் சட்டத்திற்கு
பட்டு எங்களுடைய தீர்வுக்கு ஒரு சரியான ஒரு தீர்வை காண பேச்சுவார்த்தைகள் பல நடத்தி அதை காணபடியாக அவர்களுக்கான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக நிச்சயமாக இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாடு மிகவும் ஒரு அருமையான ஒரு தருணம். இது ஒரு ஒன்றிணைந்திருக்கக்கூடிய தருணம். இதில் அவர்கள் முழுமையாக வேலை செய்ய நாங்கள் முழுமையாக ஆதரவை கொடுக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது.
நன்றி நண்பர்களே, உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய
கருத்துக்களும் இந்த பொது வேட்பாளருக்கு ஒரு ஆதரவாக இருக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இது எங்களுடைய மண்ணில் வாழக்கூடிய மக்களின் ஒரு அரசியல் தீர்வுக்கான ஒரு விடயமாகவே இந்த பொது வேட்பாளர் பார்க்கப்படுகிறது. இந்த பொது வேட்பாளருக்கு நாங்கள் எங்களால் முடிந்த ஆதரவை நாங்கள் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.